ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்பீச் வைரல் ஆயிட்டு இருக்கு. அது நான் தமிழ்ல உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். அஜய் தேவ்கனோட ஒரு பழைய படம். அந்த படத்துல வந்து சீன் என்னன்னா, போலீஸ்காரங்களாம் ஒரு ரெட் லைட் ஏரியாவுக்கு போறாங்க, ரேடு போட்டு எல்லா ஆம்பளை பசங்களை கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்காங்க. அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தன் நின்று, ஜானி லிவர் அவர் பேரு, பழைய காமெடியன், அவர் நின்று எல்லாத்துக்கும் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு. யார்கிட்ட? இந்த ஆம்பளை பசங்களாம் கூப்பிட்டு வந்தாங்க, இவரையும் பிடிச்சி கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஆனா இவர் ஸ்பீச் கொடுப்பாரு. என்ன ஸ்பீச் கொடுக்குறாருன்னா, பாயோ பையனும் நம்ம வந்து இப்படி பண்ணக்கூடாது, இவங்கெல்லாம் நம்ம தங்கச்சி மாதிரி நினச்சிக்கணும், இப்படி ரெட் லைட் ஏரியால போய் அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஏசிபி பாக்குறாரு, என்னடா இந்த மனுஷன் இப்படி ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காருன்ட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகுறாரு. ஒரு தாட்டிக்கு அந்த கான்ஸ்டபிள் வராரு, சார் நாங்க ஒரு ஒரு தாட்டியும் ரேடு போகும்போது தூக்கிட்டு வருவோம் சார், இந்த ஆள் இருப்பான் சார், ஒரு ஒரு தாட்டியும் நான் வந்து சோசியல் ஒர்க்கருங்கிறான் சார் அவனவே. ஆனா ஒரு ஒரு தாட்டியும் பிடிக்கும் போது துணியில எந்த உடம்புல எந்த துணி இல்லாம இருக்கான் சார், நாங்க ஒரு ஒரு தாட்டி பிடிச்சிட்டு வரோம் சார். ஏசி தலை சுத்தி போயிடும், டேய் என்னடா இது நடக்குதுன்ட்டு. இப்ப இதே மாதிரிதான் நாட்டுல எல்லாம் ஒரு 4 வருஷமா பொங்கிட்டு ஐயோ எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் சத்தம் போட்டு எல்லாம் போய் இது பெரிய கரப்ஷன், உச்சக்கட்ட கரப்ஷன் கோர்ட்ல கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட் இல்லை இது நல்லது இல்லை சரியில்லை ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணி எஸ்பிஐ எல்லாம் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் காமிக்க சொல்லி எல்லாம் வெளியே வந்தா அதுல நிறைய நியூஸ் காட்டிங்களே, இடி ரேடு போட்டு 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 பணத்தை பிடுங்கிருக்காங்க. எல்லாம் பண்ண பிற்பாடு கான்ட்ராக்ட் கொடுத்து கம்பெனிக்கிட்டலாம் காசு வாங்கியிருக்காங்க. பிற்பாடு நம்ம நரேந்திர மோடி ஐயா என்ன சொல்றாரு, நான் சிஸ்டத்தை சரி பண்ணிட்டு இருந்தேன், நான் டிரான்ஸ்பரண்ட் ஆக்கிட்டு இருந்தேன். ஜானி லிவர் இவர் கரெக்டா வச்சு பார்த்து ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. டே அப்பா, இப்படியான ஒரு மனுஷன் இருப்ப நீ, கை காலும் மாட்டிக்கிட்ட, ஆனா அப்ப கூட அந்த பேச்சு இருக்கு பாரு, பெரிய ஆள்ரா நீ மோடி, பெரிய ஆள்ரா நீ.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.